வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு, பண்பாட்டை கடைபிடித்தால் இத்தனை நன்மைகளா? உலகில் பல்வேறு நாடுகள், பல்வேறு மக்கள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு விளக்கங்களும் இருந்து வருகின்றது. மனிதன் ஆதி காலத்திலேருந்து வாழ்ந்துட்டுருக்கான். அந்தந்த இடத்துல, அந்தந்த காலம், அந்தந்த தேவைக்கு ஏற்ப அவனுடைய அறிவு பார்த்திங்கன்னா வளர்ச்சியாகி இன்று வரை அது தொடர்ந்து பண்பாடாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பாடல் கூட வரும் இல்லையா, ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை. பண்பாடு நம்மை சீரிய முறையில் பண்படுத்தும். எங்கள் குடும்பத்தில் இப்படி தான் இருப்போம், எங்கள் குலத்துக்குன்னு ஒரு முறை இருக்குது, அதன்படி தான் நடப்போம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அதிலும் குறிப்பாக நல்ல விஷயங்கள் இருந்தால், முறையாக கடைபிடித்தால் நமக்கும் சரி நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அது நல்ல பண்பாடாக அமையும். நேர்மையாக வாழணுங்கிற பழக்கத்தை நம் நடைமுறையாக கொண்டு வரணும். எண்ணமும் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போல பார்த்துக்கணும். மனம் நல்லதை செய்யணும்னு நினைக்கும், ஆனால் செயல் அதற்கு மாறாக இருக்கக்கூடாது. எண்ணமும் செயலும் ஒற்றுமையாக இருந்தால் நாம் பண்பாட்டில் உயர்ந்தவர்களாகுவோம். நிறைய மதங்கள் நல்ல கருத்துக்களை நமக்கு கொடுக்குது, அறிவுரையும் நிறையா கிடைக்கிது. இருந்த போதிலும் ஒரு தனி மனிதன் வாழ்வில் பார்த்திங்கன்னா உலக நிலையில் அமைதியின்மையும் வாழ்க்கை சிக்கல் நிறையா அச்சமும் வந்துட்டுருக்கு. மனம் நிறைய வெறுப்படைகின்றது. மனம் நொந்து மனிதன் என்று வாழ்த்து வருகின்றான். அதற்கு மகான்கள் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் பண்பாடுகளாக மனித குலத்திற்கு கொடுக்கின்றார்கள். வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் இந்த பண்பாடுகளை நடைமுறைக்கு கொண்டு வர முயற்சிப்போம். நாம் வாழ்க்கையில் உயரணும், வளங்கள் பெருகணும் அப்படின்னா சில பண்பாடுகளை நாம் கடைப்பிடிக்கும் பொழுது நம் வாழ்க்கையின் தரம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உயரும். அது என்ன பண்பாடுகள்? போதை, புகை பழக்கம் உள்ளவர்கள் முதலில் குறைக்கணும், பின்பு முழுமையாக விடுறதுக்கு நிறையா பயிற்சி முயற்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வெற்றி கிட்டும். விளைவு குடும்பமும் குடும்ப அமைதியும் பெருகும். பொய் முதலில் குறைக்கணும், பின்பும் அறவே விடணும். அறிவை நாளுக்கு நாள் உயர்த்தணும். நிறையா நிறையா நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ளணும். ஒரு நாள் ஒரு நல்ல விஷயத்தையாவது கேட்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும். உடல் உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது ரொம்ப வெகுவாக குறைஞ்சிட்டு வருது. உடல் ஆரோக்கியம் வேண்டுவோர் உடல் உழைப்பை கண்டிப்பாக செய்யணும். அதுவும் ஒரு பண்பாட்டில் முக்கியமான விஷயம். யாருடைய மனசையும் சரி உடலையும் சரி கஷ்டப்படுத்தாமல் வாழ பழகணும். பண்பாட்டில் உயர்வு நம்மை வெகு விரைவாக அழைத்து செல்லும். அந்த பண்பாட்டில் உயரணும் அப்படின்னா இது இந்த பழக்கம் நமக்கு ரொம்ப உதவியாக அமையும். நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிற உயிரை கொன்று உண்ணுதல் சிறப்பல்ல. இது ஞானிகள் மகான்கள் முந்தைய காலத்திலே சொன்ன ஒரு கருத்து. முக்கியமாக யாருடைய சொந்தமான ஒரு பொருளையும் யாருடைய வாழ்க்கை சுதந்திரத்தையும் மதியுங்கள், போற்றுங்கள். அந்த போற்றுவதற்காக நாம் முயற்சி எடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை நம்ம பார்த்திங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். நம்ம யாருடைய பொருளையாவது அபகரிக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை சுதந்திரத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சா நமக்கு நிறைய பாவப்பதிவுகளை தான் அது சேர்த்து கொடுக்கும். பிறருக்கு துன்பம் வருதா, அவர்களுக்கு ஏதாவது நம்மால் முடிந்ததை செய்யணும்னு முதல்ல நினைக்கணும். அதுவே பெரிய அன்பு. பிறகு செயலில் இறங்கணும், நிறைய வெற்றி. நம்ம பண்பாடை கடைப்பிடித்தாலே, இந்த மாதிரி பண்பாடுகளை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடித்தாலே போதுங்க, நாம் உயர் புகழோடு வாழலாம். முயற்சி செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.